திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, திருமூலர் திருமந்திரம் நான்கு வரி திருமந்திரத்தை பாடலாகவும் அதற்குரிய பொருள் விளக்கத்தை தான் பார்க்க போகிறோம். முதல்ல பாடலை பார்த்துடலாம், பின்னாடி அதற்குரிய பொருள் விளக்கத்தை பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். திருமூலர் திருவடிகளே சரணம். காதணி குண்டலம் காதணி குண்டலம் கண்டிகை நாதமுன் ஊதே நற்சங்கம் நாதமுன் ஊதே நற்சங்கம் உயர் கட்டி கப்பறை உயர் கட்டி கப்பறை ஓதுமில் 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 பாதுகம் யோகாந்தாதனம் யோகாந்தாதனம் ஏதுமில் யோகப்பட்டம் ஏதுமில் யோகப்பட்டம் யோகப்பட்டம் தண்டம் தண்டம் இறைந்தே தண்டம் இறைந்தே யோகப்பட்டம் தண்டம் இறைந்தே. திருச்சிற்றம்பலம். இதுதான் பாடல். இதற்குரிய பொருள் விளக்கத்தை பார்த்துக்கிட்டிங்கன்னா, திருமூலர் என்ன சொல்றாருன்னா, தவவேடர்களுக்கு தவசீலர்களுக்கு சிவனடியார்களுக்கு உரித்தாகக்கூடிய ஒரு பத்து சிவச்சின்னங்களை, ஆன்மீக சிவச்சின்னங்களை சொல்றாரு. சிவனடியார்கள், தவசீலர்கள், தவடர்கள் என்னென்ன மாதிரி சின்னங்கள், என்னென்ன மாதிரி ஆன்மீக அடையாள சின்னங்கள் கையில் வச்சுருப்பாங்க அப்படிங்கிறத சொல்றாரு. அதில் பார்த்தீங்கன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா அவர் வந்து காதில் ஆண்கள் வந்து காதில் அணியக்கூடிய குண்டலங்கள், காதணி குண்டலங்கள் வந்து அணிஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ உள்ள பிராமணர்கள்லாம் கடுக்கன்னு சொல்லிட்டு போட்டுக்கிறாங்க. அந்த காலத்தில் அரசர்கள் காலத்தில் குண்டலங்கள், காதணி குண்டலங்களாக குண்டலமாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிகை, கழுத்தில் அணியக்கூடிய ருத்ராட்ச மாலை, கண்டமணின்னு சொல்லலாம், இதை சொல்கிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாயினால் வைத்து ஒளி எழுப்பக்கூடிய நல்ல நாதம் வரக்கூடிய நற்சங்கு, நல்ல விளைஞ்ச சங்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உயர் கட்டி கப்பறை, கட்டி கப்பறைங்கிறது திருவோடு. திருவோடுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. இதை நிறைய பேர் தவறுதலாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. திருவோடு கைக்கு வந்துட்டா என்னடா அதே திருவோடு கையில் கொடுத்துட்டாங்க அப்படின்ட்டு நினைப்பாங்க. இது வரதே பெரிய பாக்கியம். இது வந்துட்டாலே அதிர்ஷ்டம் வந்துட்டுன்னு அர்த்தம். இது எந்த ஒரு சிவ அன்பர்களுக்கு கைக்கு வருதோ அவங்க முழுமையான சிவபக்தர்கள் ஆகுறாங்க. இதுக்கு ஒரு பெரிய புராண வரலாறே இருக்குது. ரொம்ப முக்கியமானது திருவோடுல திருநீர். இந்த பாருங்க, திருவோடுல திருநீர் இட்டு அதை நம்ம நெத்தியில் டெய்லி இட்டுக்கிட்டு வந்தோம்னா நமக்கு ஞானம் பெருகிக்கிட்டே இருக்கும், ஞானம் நல்லா இருக்கும். ஆமாம்.
ஒரு தவறுதலே நடக்க போகுதுன்னா முன்கூட்டியே நமக்கு அது தெரிஞ்சிடும். இந்த இது நடக்க போகுது, நம்ம இதை மாற்றிக்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அதுதான் ஞானம். அதான் அந்த திருநீர் கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓதுமில். ஓதுமில்னா ஓதக்கூடிய திருமுறைகள், சிவனடியார்கள் ஓதக்கூடிய திருமுறைகள் இதை வச்சுருப்பாங்க. வாயால் மனசால் ஓதக்கூடிய திருமுறைகளை வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் கால்களில் அணியக்கூடிய பாதுகைகள், மரப்பாதுகைகளை சொல்கிறார். அதுக்கப்புறம் ஆனந்தம் தரக்கூடிய யோகாந்த இருக்கை, நம்ம தியானத்தில் உட்காரக்கூடிய யோகாந்த இருக்கையை சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருநீரை சொல்கிறாரு. யோக பட்டம், யோகம் ஐஸ்வர்யங்களை அள்ளித்தரக்கூடிய திருநீரை சொல்கிறார், யோக பட்டம். அதுக்கப்புறம் தண்டம். முனிவர்கள்லாம் அந்த காலத்தில் நம்ம இது படத்தில் தான் பார்க்கலாம். இப்போ அந்த தண்டம் வச்சுருக்கிறவங்கெல்லாம் கையில் குச்சி மாதிரி நீட்டாக இருக்கும், கவை மாதிரி இருக்கும், கையில் வச்சு தவம் செய்வாங்க. ருத்ராட்ச மணி மாலையை உருட்டி எண்ணிக்கை கணக்கில் தவம் செய்வாங்க. பஞ்சாட்சர மந்திரத்தை எண்ணி நூற்றி எட்டு, ஆயிரத்தெட்டு, இது போல் லட்சக்கணக்கான பண்ணுவாங்க. இது எல்லாத்தையும் பத்தும் வந்து ஈரைந்தே அப்படின்னு சொல்லி கடைசியாக முடிக்கிறாரு. இந்த பத்தும் வந்து சிவனடியார்கள்ட்ட இருக்கக்கூடியது, தவ வேடர்கள்ட்ட தவசீலர்கிட்ட இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி இந்த பாட்டில் சொல்கிறார். திருச்சிற்றம்பலம். திருமூலர் ஒவ்வொரு பாடலும் ஒரு வருட காலமாக தியானத்திலிருந்து நமக்கு அருளி செஞ்சிருக்கிறார். இது போல மூவாயிரம் பாடல்கள் மூவாயிரம் வருட காலமாக தியானத்திலிருந்து அருளி செஞ்சிருக்கிறார். அதை நம்ம பாராயணம் பண்ணி படித்து பொருள் உணர்ந்து நல்ல பலன் அடையணும். நமக்கு தெரிஞ்சதை நாலு பேருக்கு சொல்லணும். யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம். அவருக்கு கிடைத்த அந்த ஞானத்தை எல்லாருக்கும் அருளியிருக்கிறாரு. நம்மளால் முடிஞ்சது நாலு பேருக்கு நம்ம சொல்லணும். என்ன இதனால் கிடைக்கும்? நம்ம புண்ணியத்துக்காக இதை செய்ய போகிறதில்ல. சிவத்தொண்டு, சிவத்தொண்டே மேலானது உலகத்தில். திருச்சிற்றம்பலம்.